Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து எங்கே போனாரு விஜய்னு எதுவுமே தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷனில் இருக்காங்க. அப்போ சாரதா கால் பண்ணுறாங்க நம்மளுடைய காவேரிக்கு. என்னடி நினச்சிட்டு இருக்கா, நான் கிளம்பி அங்கேயே வந்துடுவேன் பார்த்துக்கோ, என்ன நினச்சிட்டு இப்படியெல்லாம் நீ பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. ஏமா என்ன ஆச்சுன்றாங்க. என்ன ஆச்சா, நான் என்ன சொன்னேன் உனக்கு, யமுனாவை கூட்டிட்டு வந்து விடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல அவளுக்கு என்னடி வேலை நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. உடனே காவேரி இன்னைக்கு ஈவினிங்குள்ள நாங்கள் வந்துடுவோம், இல்லைனா நாளைக்கு காலையில் வந்துடுவோமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவர் எங்கேயும் போயிருக்காரு, அவர் வந்ததும் நாங்கள் கிளம்பி வர்றதுக்கு அவர்கிட்ட கேட்குறேன், அவர் சொன்னதுக்கு அப்புறம் உனக்கு நான் கால் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம யமுனாவும் வந்து அக்கா இல்லைக்கா, மாமா வந்த அப்புறம் கேட்டுட்டு நம்ம அம்மா கிட்ட சொல்லிக்கலாம், மாமா வரட்டும்ன்றாங்க. உடனே காவேரி வந்து யமுனா கிட்ட ஏன் என்னாச்சு, உன் மாமாவும் நீயும் சேர்ந்து ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சே, நானும் அவரும் போய் என்ன பிளான் பண்ண போகிறோம், அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, அப்படி இருக்கும்போது எதுக்காக நீ இப்படி சொல்கிற, என்ன விஷயம் என்கிட்ட மறைக்காம உண்மையை சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு யமுனா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, மாமா வந்து கேட்டால் அவர்கிட்ட நீங்கள் பேசிக்கோயேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து யமுனா போனதுமே காவேரி கெஸ் பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ திருட்டு வேலை பண்ணுறாங்க, அதனால தான் இவன் நம்ம கிட்ட இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிரு.